தென்கிழக்கு திசையில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது இது இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது நாம் எதிர்பார்த்தது நேராக நேராக வடக்கு வடக்கு பகுதிகளில் செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றது இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது இருக்கிறது நாளை காலை வரை இதே போல முற்று முற்றுக்கு மழை பெய்யும் என்று சொல்லி மாநில ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள் செந்தையை பொறுத்தளவுக்கு நேற்று ஆவரேஜாக ஆக ஆவரேஜாக பதினைஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் இருபத்தாறு சென்டிமீட்டரும் பாரிஸில் இருபத்தஞ்சி சென்டிமீட்டரும் உள்ளம் பகுதியில் இருபத்தி சென்டிமீட்டரும் ஐசோஸ் பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் மணலி நியூட்டம் பகுதியில் இருபது சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது இந்த மாநில ஆய்வு மன்றம் கூட சொல்லியிருக்கிறார்கள் இங்கு இரவு வரை இரவு மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் பகாமதிபுரத்திலிருந்து உள்ள ஒரு கோயிலே தமிழ்நாட்டிற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வுடன் சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு வேண்டிய நடவடிக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள் நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு லட்சருக்கு இருநூறாயிரம் ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்தவர் மட்டும் இல்லாமல் அதை உடனடியாக வணங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள் இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத உரங்களையும் உடனடியாக கணக்கிற சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே கணக்கு நிற்கிற வேலையும் நடங்க வேண்டும் நிவாரண முகாம்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இடங்களிலே ஐம்பத்தி நாலு விமான முகாம்கள் மொத்தம் இருக்கிறது அதில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தேழு குடும்பங்களைச் சார்ந்த மூவாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் தங்க வைத்திருக்கிறோம் அவருக்கு வேண்டிய உணவு முறையெல்லாம் குடிநீர் வசதி போன்ற வகையான அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் உயிரிழப்பை பொறுத்தளவுக்கு நான்கு உயிரிழப்பு நடந்திருக்கிறது கால்நடை இறப்பு ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு குடிசை வீடுகள் சேதம் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்று மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் சென்னையில பத்து டிஎன்ஆர் தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த மீட்பு படையைச் சேர்ந்த வீரர்கள் பத்து குழுக்கள் சென்னையில் தயார் சென்னையை தயாராக வைத்திருக்கிறோம் என்னோரு குழுக்கள் முன்னூற்றி முப்பது பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிடிச்சதில் சென்னைக்கு மட்டும் பதினோரு குழுக்கள் முன்னூற்றி முப்பது பேர் என்பதை நாம் தயாராக வச்சு வைத்திருப்போம் அவர்களும் மாயத்த பணியிலே ரெடியாக இருக்கிறார்கள் தயாராகிறார்கள் மாநகராட்சி வந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்கிறார்கோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள் அவர்களின் போது நாம் மாநகராட்சி பொறுப்பை தான் ஒப்படைத்திருக்கோம் அவர்கள் எப்படி வேணுமோ அதை பயன்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையருக்கும் சொல்லி நீ இன்னைக்கு நான் கணக்கெடுத்து கணக்கெடுத்து கொடுத்து நேற்று கூப்பிட்டு அக்டோபரில் மலையில் சேதமான பயிர்கள் கூட நேற்று முதலமைச்சர்களும் உடனடியாக உத்தரவாக்கி உடனடியாக வளர்ந்து கொடுக்கிறாங்க இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கோம் இப்போ குறிப்பாக மொத்தம் எண்பத்தையாயிரத்து ஐநூறு நான் இந்த பாய் சென்று அது மழை நீர் வடைந்த பிறகு தனியாக கணக்கு எடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குரமாக இருந்தாலும் கணக்கெடுத்து அது வேண்டிய நிவாரணத் தொகையை நாங்கள் முதலமைச்சர்கள் மின்சார காக்கிறதுக்காங்கல்ல மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் ரெண்டு பேர் மின்சாரம் காக்காங்க தூத்துக்குடியிலே தஞ்சாவூர் சூழல் ரெண்டு பேர் மக்கள் மொத்த இறப்பு தான் வந்து போன போன மலையில் ஒரு மாதம் இருக்கிற மலையில் பாதிக்கப்பட்ட பை கணக்கெடுத்துருந்தாங்க அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி நேற்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையற்றிருக்கிறார்கள் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறார் அது ஒவ்வொரு ஆகும் கணக்கெடுப்புகளுக்கு தண்ணி குறைஞ்ச பிறகுதான் இந்த க சரியான கணக்கெடுக்க முடியும் கணக்கெடுப்பு முடிந்த உடனே அது உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையற்றிருக்கிறார் பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல மாநில ஆய்வு மையத்துக்குள்ள கணிப்புள்ள வரல தனியார் நிறுவனத்துடைய கணிப்புள்ள வரல நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேரம் ஆந்திரா பக்கம் போகும் நம்ம முதல்ல நம்ம மாநில ஆய்வு மையமும் தனியார் மாநில மாநில ஆய்வு மையம் சொன்னாங்க அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்று இன்னும் புயலாக இல்லாமல் வலுவழுந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்குது

மனிதா விமானம் முடிவு ஒரு குறுநீர் வட்டத்தில் இலங்கையில விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த பொழுது நம்ம அழைத்து வர வேண்டும் நினைக்கிறார்கள் அதே நேரம்